வயநாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தையும் உலுக்கிய சப்தம் வல் வல் வல். ஜென்ரலா நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு இயற்கை பேரிடர் ஏற்படும் போது எந்த அனிமல்ஸும் பெருசா பாதிக்காதுன்னு. ஏன்னா அனிமல்ஸ்க்கு இயற்கை நீதி தெரியும், அது பாதுகாப்பான இடத்துக்கு போயிரும்னு. அப்போ இந்த நாய்க்கு அந்த ஐந்தாம் அறிவு இல்லையா? இது ஏன் பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடல அப்படிங்கிற $1 மில்லியன் கேள்வி இருந்துச்சுங்க. இந்த நாயை கட்டியும் வைக்கல, அப்புறமும் ஏன் அது ஓடல? ஒருவேளை வயநாட்டிலேயே இந்த ஒரு நாய் மட்டும்தான் இருந்துச்சான்னு கேட்டா இல்ல, இன்னும் நிறைய நாய் இருக்கு. அங்க இருக்கிற எல்லா நாய்களும் இன்னும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு அந்த வீட்டையும் அந்த வீட்டுல இருக்க எஜமானர்களையும் பாக்குறதுக்கு. ஆனா இந்த நாய் தான் சேற்றுல புதைந்து கிடந்தது. யாரோ ஒருத்தர் அந்த நாயை காப்பாத்துவோன்னு மண்வெட்டிய மண்ணுல வச்சாரு. அது நாய் அபிமானம் இல்லைங்க, மனிதாபிமானம். அந்த மண்வெட்டி வச்சவர் மட்டும் இல்லைங்க, உலகமே அப்படி ஒரு விஷயம் உள்ள இருக்குங்கிறத யோசிச்சு பார்க்கவே இல்லை. 2 குட்டி இறந்த நிலையிலும் 2 குட்டி உயிரோடவும். இதுக்கு சொல்றதுக்கு ஏதாவது வார்த்தை இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த தாய் நாய் நினைச்சிருந்தா ஏதோ ஒரு குட்டியோ 2 குட்டியோ தூக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிருந்திருக்கலாம். ஆனா அந்த நாளையுமே காப்பாத்தணும்னு நினைச்சதுனாலதான் அது ஒட்டுமொத்தமா மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்தது. என்ன நம்பிக்கைன்னு தெரியல, எப்படி தலை வெளியே வந்துச்சுன்னு தெரியல, எவ்வளவு நேரம் அப்படி அது கத்திக்கிட்டு இருந்ததுன்னு தெரியல. இன்னைக்கு அங்க உயிர் பிழைச்சிருக்கிறது வெறும் 2 நாய்க்குட்டிக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் அந்த நாய் சொல்லி கொடுத்த உயிர்மை நேய பாடம். என் சாதியை காப்பாத்த என் புள்ளையா இருந்தாலும் நான் வெட்டு வேண்டா, அப்பம் பேரு தெரியாத நாய்க கீழ் சாதி பசங்க ஏன் புள்ளைய கட்டுறதா, வெட்டு வேண்டா, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், என் சாதி தான் முக்கியம். எங்க உடுமலை கௌசல்யாவோட அம்மா அப்பா கண்டிப்பா இதை பார்க்கணும். நாய் தானே, அஞ்சறிவு தானே, இனி யாரும் மனிதாபிமானம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க, நாய் அபிமானம்னே யூஸ் பண்ணுங்க. மனித நேயமா? என்னடா மயிறு நேயம், குறைஞ்சபட்சம் நாய் நேயமாவது இருக்கட்டும் உங்களுக்கு. இப்ப நான் சொன்ன விஷயம் எல்லாம் எல்லா மனுஷனுக்கும் பொருந்தாதுங்க. எங்க இருக்குன்னு தெரியாத, எப்படி இருக்குன்னு தெரியாத அந்த கேவலமான சாதிய எந்த நாய் தூக்குதோ மன்னிச்சிருங்க, எந்த மனுஷன் தூக்குறானோ அந்த மனுஷனுக்கு தான் பொருந்தும், அந்த சாதி நேயத்துக்கு மட்டும்தான் பொருந்தும் நான் சொன்ன விஷயம்லாம். நீங்க வெட்டின உங்க குழந்தையோட சத்தமும் இப்படித்தானே கேட்காம போயிருக்கும். என்ன நடக்குது அப்படின்னு அவங்களுக்கு புரியறதுக்குள்ள வெட்டப்பட்ட அந்த மகனும் மகளும், இயற்கை சீற்றம் வரும், நிலச்சரிவு வரும், நம்ம அந்த மண்ணுல புதையுவோன்னு தெரிஞ்ச அந்த நாய் கூட தன்னோட குழந்தைங்க பக்கம் நின்னு அவங்களுக்காக யோசிச்சுது. ஆனா இந்த மனுஷ பசங்க இந்த சாதி பக்கம் நின்னு என்னத்தை தான் சாதிக்க போறீங்க? தோண்டன மண்ணுக்கடியில 2 சாதி உயிரோட இருந்தது, 2 சாதி பொணமா இருந்தது. 4 சாதியும் காப்பாத்திரணும்னு தான் அந்த நாய் கத்திட்டு இருந்தது. ஆனா கத்துறதுக்கு முன்னாடியே கொன்ன நீங்கெல்லாம் வெறி பிடிச்ச மனுஷங்கடா. இதையும் மீறி எனக்கு சாதிதான் முக்கியம், சாதிதான் பெருசுன்னு நினைச்சீங்கன்னா போங்கடா, போய் வயநாட்டுல அந்த நாய் காப்பாத்துனாங்கல்ல அந்த மண் எடுத்து சாப்பிட்டு சாகுங்க. ஒரு உயிரை தானே காப்பாத்துறோம்னு நினைச்சுதான் அவங்க தோண்டினாங்க. ஆனா தோண்டி பார்த்தா அதுல 4 உயிர் இருந்துச்சு. ஆனாலும் 2 உயிரை காப்பாத்த முடியாம போச்சு. 2 உயிரை அந்த நாய் காப்பாத்திருச்சு. அந்த குட்டி நாயோட சத்தத்தை கேட்டீங்களா? எல்லாம் நம்பிக்கை தான். எங்க அம்மா என்ன காப்பாத்திருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அது அம்மாக்கு அடியில மண்ணுல புதைஞ்சு கிடந்தது. அந்த தாய் நாய்க்கு இருந்த பாசம் கூட இங்க இருக்கிற தாய் மனுஷிக்கு இல்லாம போயிருச்சேங்கிறதா வேதனையா இருக்கு. நீங்க நீ சாதியை காப்பாத்தினாலும் சரி, இல்ல வேற போங்க, போய் வயநாட்டுக்கு போய் பாருங்க. எல்லாத்தையும் மீறி நான் இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு இன்னைக்கு இவ்வளோ கோவப்படுறேன் அப்படின்னா, யாரெல்லாம் ஆணவ படுகொலையால கொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள ஒருத்தங்க போன வாரம் அதே தப்ப பண்ணியிருக்காங்க. இனியாச்சும் நாயாபிமானம், நாய் தன்மை, நாய் பாசம்னு பேச ஆரம்பிப்போம். அந்த நாய்க்கு அவங்க என்ன பேர் வச்சிருந்தாங்கன்னு தெரியல, நம்ம ஆதினின்னு வைக்கலாம். ஆதினி என்பது முதல் பெண். நீ முதல் நாய் இல்ல, இந்த சமூகத்துக்கு நாயாபிமானத்தை கத்து கொடுத்த முதல் ஆசிரியை. இனி உன்னிலிருந்து தொடங்குகிறோம் எங்கள் படிப்பை.